ஆயுத போராட்டத்தில் இருந்து விடுபட்டு புனர்வாழ்வு பெற்று அநேகமான முன்னாள் போராளிகளின் வாழ்க்கை போராட்டம் இருள் சூழ்ந்து காணப்படுகின்றது. அவர்களில் பலர் அதிகாரிகளின் அசம்பந்த போக்கினால் உதவிகள் ஏதுமற்ற நிலையில் நாட்களை நகர்த்துகின்றனர். மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பன்றி விரிச்சான் கிழக்கில் வசிக்கும் கந்தசுவாமி ஜெயக்குமாரின் இன்றைய நிலையும் அதனை உறுதிப்படுத்துகின்றது. சுகையினமுற்ற மனைவி, பாடசாலை கல்வியை இடைநிறுத்தி கூலி தொழில் செய்யும் மகன், கல்வியை தொடரும் 3 பிள்ளைகள், காலை இழந்த முன்னாள் போராளி. மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பன்றி விரிச்சான் கிழக்கில் வசிக்கிறார் கந்தசாமி ஜெயக்குமார். முன்னாள் போராளியான இவர் புனர்வாழ்வு பெற்று 2010ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்டார். காலொன்றை இழந்த 46 வயதான ஜெயக்குமாரின் இரு மகன்களும் ஒரு மகளும் கல்வியை தொடர்கின்றனர். குடும்ப வறுமையால் பாடசாலை கல்வியை இடைநிறுத்தி ஜெயக்குமாரின் மூத்த மகன் கூலி தொழிலுக்கு செல்கின்றான்.
இவர் காலில் அவரோட படிக்கிற பிள்ளை படிப்பை விட்டுட்டு தான் அவர் வேலை செய்தான். எங்களை சிவியம் போகுது. 3 பிள்ளைகள் படிக்கிறாங்க. சரியான கஷ்டம். அவங்க படிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு தான் படிப்பிக்கிறோம். வேறு இதை விட எங்களுக்கு ஒரு உதவியும் கிடைக்கல. இப்போ தான் இந்தியன் வீடு தந்து கட்டியிருக்கிறோம். இதுவரை எங்களுக்கு ஒரு உதவியும் கிடைக்கல. மகன் உழைப்பும் இந்த கோழிகள் இதை வளர்த்து தான் எங்களோட சிவியம் போய் கொண்டிருக்கு. எனக்கும் சரியான வருத்தம். வருத்தத்தால் நானும் வேலைகளுக்கு போகிறையில.
ஜெயக்குமாரின் மனைவி சுகையினமுற்றிருக்கும் நிலையில் அவரின் குடும்பத்தினரே இவர்களையும் பராமரித்து வருகின்றனர்.
அவங்களுக்கு இந்த கோழி குஞ்சுகள் அது இதை வளர்த்து தான் அவங்க சீரம் போகுது. அவங்கள நிலைமை வாயால் சொல்ல இல்லாததெல்லாம் இவ்வளவு நாங்கள் சொல்கிறோம். இதை விட என்ன செய்கிறது? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறோம்.
2010ஆம் ஆண்டில் வழங்கப்பட்ட இந்திய வீட்டு திட்டம் முழுமை பெறாத நிலையிலும் குடிசை வீட்டை விட்டு வெளியேறி இந்த வீட்டில் வசித்து வருகின்றனர் ஜெயக்குமார் குடும்பத்தினர்.